Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உங்ககிட்ட வந்து நான் எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் வந்து வீடெலாம் வாங்கிட்டு நல்லா கடனில் இருந்தேன். அந்த டைமில் வந்து நான் தினமும் இப்போ வந்து நமக்கு ஒரு நாள் வாழ்க்கையை சமாளிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷத்தை வந்து எப்படி வந்து சிக்கனமாக கடந்து வந்தேன், அதை பற்றி நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. நான் செஞ்ச குட்டி குட்டி சிக்கனமான ஐடியாவெல்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஏற்கனவே 1-2 ஐடியா சொல்லி தந்திருப்பேன். இப்போ வரக்கூடிய புது புது சப்ஸ்கிரைபருக்காக நான் வந்து மறுபடியும் அந்த ஐடியாக்களை சொல்லித்தரேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா என்னோடய கருத்துக்களுக்கு நீங்கள் ஆதரவு தந்து லைக் போடுங்க. ஹைப் பட்டன் இருக்குது, அதை அழுத்தி என்னோடய வீடியோவுக்கு மார்க்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் thanks அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதில் வந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. உங்களுக்கு என்ன கிஃப்ட் அனுப்ப முடியுமோ கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம், சரியா? இல்லை உங்களுக்கு என்னோடய வீடியோ மட்டும்தான் பார்க்க முடியும், உங்களோட கருத்துக்கள் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் மட்டுமாவது போட்டுட்டு போங்க. அப்போ தான் எனக்கு தினமும் ஒரு மோட்டிவேஷனில் புது புது வீடியோவாக போடுறதுக்கு தோணும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடன். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே கடன் வந்து இருக்கும். கடன் வந்த உடனே நான் நினைக்கிற ஒரே விஷயம், கடன் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து ஒரு கடமையாக எடுக்கணும். இந்த கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்னு. கடன் இருக்கே கடன் இருக்கேன்னு சொல்லிட்டு மனசு நொந்து தினமும் வெந்து கிடக்கக்கூடாது. அதுக்காக தீங்காமையும் இருக்கக்கூடாது. வாழ வந்ததே பாதி. இப்போ 100 ரூபாய்க்கு உழைக்கிறோம்னா 50 ரூபா நம்ம சாப்பிடணும். நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்பு நல்லா இருக்கும். நம்ம இந்த உலகத்தில் வாழ வந்ததே முதல்ல வந்து நகைக்காகவும் இல்லை, பணத்துக்காகவும் இல்லை, வயிற்றுக்காக மட்டும்தான். அப்போ அந்த வயிற்றுக்கு வந்து பட்டினி போடக்கூடாது. அப்போ அதை வந்து நான் எப்போவுமே கரெக்டாக மனசில் நினச்சிட்டே இருப்பேன். சரி, எல்லாரையும் போல் நமக்கும் கஷ்டம் வந்தாச்சு, சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தாங்களா? கிடையாது. ஏன்னா இப்போ இருக்க லைஃப்பில் வந்து எல்லாருமே கொஞ்சம் சுயநலவாதி தான். அவளுக்கு வந்து நம்ம இப்போ 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதை விட நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சேர்த்து வச்சா என்ன அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறது தான். கண்டிப்பாக அவங்கவங்க இடத்துல இருந்தால் கூட நானும் அப்படி தான் நினைப்பேனா இருக்கும். ஏன்னா மற்ற இந்த உலகத்தில் வந்து இப்போ யாரையுமே நம்ப முடியாது. இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா நம்மளை நம்பி தந்தான் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா முதல்ல நம்ம இருக்கோமான்னு தெரியாது. ஒரு ஆள்கிட்ட போய் கடன் கேட்டால் கூட 6 மாதத்தில் திருப்பி தந்துடுவேன் அப்படின்னு நம்ம வந்து ஒரு நம்பிக்கை வாக்கு கொடுத்து ரூபாயை வாங்கினா 6 மாதத்தில் திருப்பி கொடுக்கணும். அப்போனா மட்டும்தான் அடுத்த நேரம் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சு கடன் தருவாங்க, சரியா? அப்படி ஒரு நம்பிக்கை வார்த்தை கொடுக்காம உழைப்புன்னு ஒன்று நம்மளை நம்பி இல்லாமல் யாருக்கிட்டேயுமே கடன் எதிர்பார்க்கக்கூடாது. உழைப்புங்கிற ஒரு விஷயம் நம்மளை நம்பி இல்லை அதனால மற்றவங்க நமக்கு ரூபாய் தரலன்னா நம்ம மற்றவங்கள திட்டவும் கூடாது. நான் அந்த விஷயத்தில் கரெக்டாக இருப்பேன். என்ன ஒன்று, ரொம்ப வந்து எல்லாருக்கிட்டேயுமே போய் கடன் வந்து வாங்கக்கூடாது. என்ன ஒன்று, ஒரு சில பேர்லாம் நாளைக்கு வீட்டில் சோறு பொங்குறதுக்கு ரூபாயே இருக்காது. பக்கத்து வீட்டில் வந்து கடன் கேட்பாங்க, ஒரு 1000 ரூபாய் இருந்தால் தாங்க, 500 ரூபாய் இருந்தால் தாங்கன்னு. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரக்கூடாது கடவுளே அப்படின்னு நினச்சிட்டு தான் என்னோடய லைஃப்பை வந்து நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சாப்பாட்டுக்காகையாவது உழைக்கணும். உழைக்கிற காசு வந்து சாப்பாட்டுக்கு ஓகே, யார்கிட்டேயும் போய் கையேந்தக்கூடாது அப்படிங்கிற முடிவில் வந்து நம்ம வந்து கரெக்டாக இருந்து நம்மளோட பாதையில் போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மனசும் நிறையும், நம்ம வீட்டில் இருக்க கடனுமே அடைபடும். சரியா? அதே மாதிரி இப்போ கடன் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நம்ம புருஷன் வந்து உழைச்சிட்டு வர்றாங்க அப்படின்னா நம்மளும் வந்து பொறுப்பாக இருக்கணும்ல. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு அக்கா, அவங்க புருஷன் வந்து வேலைக்கு போயிட்டு வருவாங்க. இப்போ ஒரு 1000 ரூபாய் கொண்டு வராங்க அப்படின்னா அந்த அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் ஒரு 500 ரூபா 600 ரூபாய்க்கு அன்னைக்கே அவங்களுக்கு நினச்ச நேரத்தில் ஹோட்டலில் போய் கிரில் சிக்கன், ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே ஒரு நாளைக்கு ஒரு 800 ரூபாய்க்காவது வாங்கிடுவாங்க. 4 பேருக்கு சாப்பிடணும்னா அப்படி வாங்கிடுவாங்கல்ல. நான் அந்த மாதிரியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அப்படி பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க சாப்பிட்டா தெரியாது. நமக்கு தெரிஞ்சவங்க அதுவும் கஷ்டப்படுறவங்களே இந்த மாதிரி ஹோட்டல்லலாம் போய் அனாவசியமாக செலவு பண்ணும்போது நம்ம வந்து அவங்கள திட்டவும் முடியாது. அப்போ நான் என்ன செய்வேன்னா, இந்த மாதிரி தப்பான பழக்கங்கள் வந்து நம்ம வீட்டில் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு நாள் காலையிலேருந்து ராத்திரி 9 மணி வரை புருஷன் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு தான் அந்த 1000 ரூபாயை கொண்டு வருவாங்க. அதில் 800 ரூபாய்க்கு திங்கணுமா? தின்னு அழிச்சு தான் இந்த உடம்பை வந்து வளர்க்கணுமா? ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாடு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து அன்னைக்கு நம்ம வீட்டில் நம்மளால் ஒரு பிரியாணி மாதிரி எதுவுமே செய்ய முடியாதா அப்படி தான் நினைப்பேன். வேறு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து அந்த டைமில் வந்து மளிகை பொருள்லாம் வாங்குவேன் அப்படின்னா, இப்போ இந்த வீடியோவில் காட்டுறது வந்து இது வந்து உண்மை. சரியா? ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டேமேஜ் இருக்கிற மாதிரி பொருட்கள் வாங்குவேன். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து அது விலை போகாது. இந்த வயசான தாத்தா பாட்டி வந்து வச்சுருக்க பொருள்லாம் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அவங்கக்கிட்ட யாருமே போய் எடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் போவேன். ஏன்னா அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட போய் நம்ம வந்து கொஞ்சம் பாசமாக பேசினோம் அப்படின்னாலே அவங்களே நம்மளுக்கு வந்து நிறைய பொருள் வந்து இப்போ ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினாலே நல்ல செழிப்பாக தருவாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற பாகற்காய் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊரில் 4 பாகற்காய் தான் 15 ரூபா. இது வந்து என்னென்னா கூரில் போய் எடுப்பேன் நான். 4 பாகற்காய் 15 ரூபாயா. அதுக்கப்புறம் அந்த கேரட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது அவ்வளோ சேர்த்து தான் 12 ரூபா என்னமோ, நான் 10 ரூபா தான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பாருங்கள், ரொம்ப சுமாராக தான் இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம வீட்டில் போட்டோம் அப்படின்னா 2 நாளைக்காவது நம்ம பொரிச்சுக்கலாம், குழம்புல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ உருளைக்கிழங்கு உண்மையாக 10 ரூபா தான். ரொம்ப கொஞ்சம் டேமேஜ் தான். ஆனால் 10 ரூபாய்க்கு இவ்வளோக்கு யாராவது கொடுப்பாங்களா?
4 ஆரஞ்சு பழம், அப்புறம் இந்த மாதுளை வந்து இவ்வளோ பழமும் சேர்த்து தான் 70 ரூபா. நான் இந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து வாங்குவேன். நல்ல மாதுளை வாங்கலாம், 100 ரூவா 200 ரூபாய்க்கு வாங்கலாம். ஆனால் நமக்கு ஒரு நேரம் இந்த பழமும் மாதுளை பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உள்ளே உடச்சி பார்க்கும்போது அந்த வித்துக்கள்லாம் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. மேனஸ் பார்த்தோம் அப்படின்னா காலம் ஃபுல்லாக மேனஸ் பார்த்துட்டு தான் வாழ முடியும். நம்ம கடன் வந்து அடையே படாது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ஷார்ட்டில் சொல்லியிருந்தேன் ரேஷன் அரிசியெல்லாம் நான் வாங்கி சாப்பிடுவேன் அப்படின்னு. அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த ரேஷன் அரிசி மட்டும் இல்லை, இப்போ என் கையில் காட்டக்கூடிய பருப்பு பார்த்திங்கன்னா மைசூர் பருப்பு. கடையில் இருக்கிற அதே பருப்பு தான் ரேஷன் கடையிலையும் போடுறாங்க. ஒரு சில நேரங்களில் தான் கொஞ்சம் குண்டு பருப்பு மாதிரி வடை பருப்பு மாதிரி போடுவாங்க. அதை வந்து நான் வடைக்கு தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மைசூர் பருப்பு வந்து ஒரு வருஷத்தில் ஒரு 6 மாதமாவது எங்கள் ரேஷன் கடையில் போட்டுருவாங்க. டேஸ்ட்டு குழம்புக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறம் எண்ணெய் பார்த்திங்கன்னா பாமாயில் கண்டிப்பாக வாங்குவேன். இது வந்து நிறைய பேர் வந்து ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு சொன்னீங்க. ஆனால் கடன் வீட்டில் தலைக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து சரி ஏதோ ஒன்றில் இந்த கிழங்கெல்லாம் பொரிச்சா நமக்கு ஒரு எண்ணெய் வேணும், பொரிக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் வேணும். அதனால நான் பாமாயில் யூஸ் பண்ணுவேன். இன்னொன்று எங்கள் அம்மா வந்து அவங்க ரேஷன் கார்டுக்கு கிடைக்கிறத வந்து எனக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ரேஷன் அரிசி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அரிசியும் வாங்குவேன். ஏன்னா நான் என்னோடய ஷார்ட்டில் நிறைய இதில் செங்கல்பட்டு அரிசி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லுவேன். ரொம்ப அதாவது கஷ்டம் அந்த கடன்லாம் இருக்கிற நேரத்தில் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து ஒரு தக்காளி சோறாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு சாதாரண ஒரு பிரிஞ்சி, இதெல்லாம் நம்ம வந்து பிரியாணி அரிசியில் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. ரேஷன் அரிசியை நல்லா மொட்டு போல் வடிச்சிட்டு அதில் செஞ்சோம் அப்படின்னாலே அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் காட்டின இவ்வளோ பொருள் பாருங்கள். இந்த ரேஷன் கடைக்கு நான் எவ்வளோ ரூபா கொண்டு போவேன்னு நினைக்கிறீங்க? மொத்தத்தில் 100 ரூபா கொண்டு போவேன். ஆனால் அந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக காணும். அதே மாதிரி எங்கள் ரேஷன் கடையில் நிறைய பேர் வந்து அந்த பருப்பு வந்து வாங்க மாட்டாங்க, வாங்காமல் விட்டுட்டு போயிடுவாங்க. நான் அப்போது தெரிஞ்ச அக்கா கிட்டலாம் உங்களுக்கு பருப்பு வேண்டான்னா எனக்கு வாங்கி விலைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 3-4 பேர்கிட்ட வாங்கிடுவேன். அந்த பருப்பு ஒரு 100 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டேனுங்களா, எனக்கு ஒரு மாதம் தாண்டி வரையும் அந்த பருப்பு வீட்டிலேயே இருக்கும். ஸ்டாக்லேயே ஒரு 2 கிலோ 3 கிலோ வாங்கி வச்சிருவேன். அப்போ நான் கடையில் போய் எக்ஸ்ட்ரா இந்த பருப்புக்கு ரூபா போட வேண்டாம்ல. இப்படி தான் குட்டி குட்டியாக பார்த்து இதில் காட்டின இவ்வளோ காய்கறிகள் மொத்தத்தில் தான் 150 ரூபாய்க்கு நான் வாங்கியிருப்பேன். அதுக்குள்ளே தான் இருக்கும். அப்புறம் ரேஷன் கடைக்கு ஒரு 150 ரூபா. இந்த மாதிரி ஒரு 300 ரூபாய்க்குள்ளே நான் மாதம் ஒரு 20 நாள் நான் ஓட்டிட்டேன்னாலே நான் வந்து என்ன நானே பாராட்டிக்குவேன். ஏன்னா நான் அப்படி ஓட்டி ஓட்டி சிக்கனமாக வந்தவ தான். சரியா?
சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான். வீட்டில் வந்து தனியாக பொரியல்லாம் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா சாம்பார் சாதம் வைப்பேன். அதுக்கப்புறம் தினமும் ஒரு பொரியல் கூட்டு வைப்பேன். அதான் அந்த கூறு வச்ச காய்கறி போய் வாங்கும்போது வீட்டில் வந்து நிறைய காய்கறிகள் இருந்த மாதிரியே இருக்கும். வெண்டைக்கால்லாம் பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கே மனம் போல் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டிலையே நாங்கள் 3 பேருக்கு சமைச்சோம் அப்படின்னாலே அந்த பொரியல் கூட்டு வந்து வெண்டைக்காய் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நான் 3 நாள் பொரியல் கூட்டு வைப்பேன். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவேன். நாங்கள் பெரிய ஹைஃபை ஃபேமிலின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நினப்பு தான் பொழப்ப கெடுத்துரும். சரியா? ஏன்னா நம்ம வந்து வெளியே மற்றவங்க முன்னாடி பில்டப்பு காட்டணும் அப்படின்னு நினச்சி நம்ம வாழும்போது, நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது மற்றவங்க வந்து நம்மளை தூக்கி விட வரமாட்டாங்க. நம்ம எந்த அளவு சிக்கனம் பிடிச்சி பிடிச்சி வாழ்கிறோமோ நம்ம சிக்கனம் தான் நம்மளை வந்து சிறந்த பணக்காரனாக ஆக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி படிச்சிருக்கேன். அதுபடி தான் வாழ்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு உங்கள் புருஷனோட ஒரு நீங்கள் வந்து புருஷன்கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தோ இல்லையோ, ஆனால் அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு வந்து பொண்டாட்டியாக இருந்து நம்ம வந்து மதிப்பு கொடுக்கணும். நமக்காக தான் இந்த வெயிலுக்குள்ளே கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வராங்க, அவங்க காசை வந்து நம்ம வந்து வீண் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து 1000 ரூபாயில் 200 ரூபா வீட்டு செலவுக்கு எடுத்துகிட்டு 800 ரூபா சேர்க்கணும். முதல்ல வந்து சேமிப்பை பற்றி யோசிக்கணும், அதுக்கப்புறம் தான் செலவை பற்றி யோசிக்கணும். யார் ஒருத்தர் ஒரு மாதம் சம்பளம் வந்து இந்த மாதம் இவ்வளோ சம்பளம் கிடச்சிருக்கு, நான் இவ்வளோ ரூபா சேர்க்க போகிறேன், இவ்வளோ ரூபா செலவு பண்ண போகிறேன்னு முதல்ல சேமிப்பை பற்றி நினச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கடன்லாம் அடைச்சிட்டு வருவோமா? அடைச்சிட்டே வரும்போது நம்ம பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா, அதை வந்து உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், நீங்களும் அந்த தப்புகள் பண்ணியிருந்தால் வேறு யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. இப்போ நம்ம வந்து என்றைக்குமே கடனாளியாகவே இருக்க மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் கடன்லாம் அடைச்சிட்டு வந்து ஒரு நாள் சரி எனக்கு ஃபுல்லாக கடன் எல்லாம் அடப்பட்டாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் கொஞ்சம் பணம் இருக்கலாம், இல்லை அந்த பணத்தை கொடுத்து ஏதாவது நகை வாங்கலாம், புதுசாக வாங்குவோம். அப்போ வந்து உங்களை அப்பா அம்மா கிட்ட மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. பக்கத்து வீட்லேயோ இல்லை சாதாரணமாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ நான் எங்கள் வீட்டில் எனக்கு கடன் அடப்பட்டாச்சு, நான் நகை வாங்கிட்டேன் அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து எந்த வார்த்தையை அடிக்கடி வெளியில் யூஸ் பண்ணுறோமோ அப்போ அந்த வார்த்தைக்கான அந்த பலன் வந்து கிடைக்காம போகுமா. இது வந்து நான் கொஞ்சம் பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி எப்போவுமே யாராச்சும் நம்மக்கிட்ட வந்து என்னப்பா நீ இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால் கூட உன் லைஃப் எப்படி இருக்குன்னா கொஞ்சமாவது நமக்கு கடன் இருக்குது அந்த மாதிரி பேசணுமா. இது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு பணக்காரவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. நம்ம அப்படி பேசினா மட்டும்தான் அடுத்தவங்களோட கண் பார்வை, அந்த கண் பேர் வந்து நமக்கு உள்ளதான். பரவாயில்ல அவனுக்கும் இந்த கடன் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நிம்மதியாக போயிடுவாங்களாம். அதே இல்லை எனக்கு கடன் இல்லை, நான் வீட்டில் இவ்வளோ நகை வாங்கி வச்சுருக்கேன், என் பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோன்னா நம்ம நல்ல மனசில் தான் சொல்லியிருப்போம். கேட்குறவன் என்ன நிம்மதியில் போவான், அவனுக்கு அன்றைக்கி தூக்கமே வராது.
அவன் எப்படி தான் கடன் அடைச்சானோ, பிள்ளைலாம் பார்த்தியா பெரிய அப்பா டக்கர் ஸ்கூலில் படிக்குது அந்த மாதிரி நினைப்பாங்க. அது வந்து நம்ம பிள்ளைங்க வந்து காலம் ஃபுல்லாக நல்லா இருப்பாங்களான்னா கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, பல கண்ணு பட்டால் பாம்பு கூட செத்து போயிடும் அப்படின்னு. அதே மாதிரி ஊரில் உள்ள எல்லார் கண்ணும் பட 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 நம்ம லைஃப் வந்து நம்ம வீட்டில் உழைப்பு இருக்கும், ஆனால் உழைச்ச காசு வீட்டுக்கு வருமானம் தெரியாது, கரெக்டாக ஹாஸ்பிட்டலை தேடி போய்கிட்டே இருக்கும். இவ்வளவு தான் வித்தியாசம். அதனால் நிறைய பேர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வாயையும் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தையும் கவனமாக விடணும். என்ன ஒன்று, நம்ம லைஃப்பில் வந்து அதான் நான் சொன்னோம்ல, மற்றவங்க முன்னாடி அதுக்காக இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம்னா ரொம்ப பிச்சைக்காரி மாதிரியும் போகக்கூடாது. நம்மகிட்ட இருக்கிற ஒரு 500 ரூபா 700 ரூபா சாரியை வந்து டீசெண்டாக கட்டிட்டு நீட்டாக போய் நின்னா போதும். இருக்கிற நிறைய நகை போட்டால் தான் நம்மளை மதிப்பாங்க அப்படி இல்லை. ஒரு தாலி செயின் ஒரு ஒத்த செயின் போட்டு சிம்பிளாக போகும்போது அந்த கூட்டத்துக்கு நம்ம வந்து தனித்துவமாக அழகாக தெரிவோம். நிறைய கிலோ கணக்கில் போட்டிருக்கவங்கள விட சிம்பிளாக போகிறவங்க தான் ஒரு கூட்டத்தில் அழகாக இருப்பாங்க. நான் வந்து அந்த மைண்ட் தாட்டில் தான் இருப்பேன். சிம்பிளாக இருந்தால் போதும், மற்றவங்க கண் பார்வையில் வந்து நம்ம விழக்கூடாது. கடனும் நமக்கு இருக்கக்கூடாது. கடன் இருந்துச்சு அப்படின்னா இப்போ இருக்க காலத்தில் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள வந்து நொந்துக்கவும் கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்கும், அவங்களுக்கும் பிள்ளை குட்டி இருக்கும், அவங்க உழைச்சி அவங்க பிள்ளை குட்டியை தான் வளர்ப்பாங்க. நம்ம கடனை வந்து அவங்க அடைக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து குறை சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். புரிஞ்சுதா? அப்போ நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு கடன் இருக்குது அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரேஷன்லேருந்து கிடைக்கிற பொருள் எல்லாமே வாங்கி சாப்பிடுங்க, மார்க்கெட்டுக்கெல்லாம் போங்க, இந்த மாதிரி கூறு வச்சதெல்லாம் எடுங்க. இப்படி எடுத்தோம் அப்படின்னாலே நம்ம ஒரு 20 நாள் மாதத்தில் ஓட்டிட்டோம் அப்படின்னாலே மீதி ஒரு 10 நாளைக்கு நமக்கு கடையில் போய் ஏதாவது வாங்க வேண்டியது இருக்கும். அதாவது ஒரு 2 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் கடைசி 10 நாள் மட்டும் அதில் ஒரு 200 ரூபாய்க்கு போய் நம்ம எக்ஸ்ட்ரா போய் ஒரு காய்கறியை வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம வீடு ஆட்டோமேட்டிக்காக சிம்பிளாக சிக்கனமாக ஓடிரும். இதுக்காக நமக்கு மாதம் வந்து வீட்டு செலவு எல்லாரையும் மாதிரி 7000 ஆகுது 8000 ஆகுது அந்த மாதிரி கிடையவே செய்யாது. நான் என்னோட கஷ்ட காலங்களில் இந்த மாதிரி டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணேன். என்ன ஒன்று, பொம்பளை பிள்ளைங்களாக இருந்தோம் அப்படின்னா நம்ம அப்பா அம்மா நம்மளை பார்க்க வரும்போது கொஞ்சம் நிறைய காய்கறிகள் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி எனக்கும் எங்கள் அம்மாலாம் வாங்கிட்டு வருவாங்க. அதை வச்சு ஒரு 10 நாள் ஓட்டிடுவேன். திருப்பி ஒரு 20 நாள் நான் இந்த மாதிரி கொஞ்சம் கூறு வச்சதெல்லாம் போய் எடுப்பேன், ரேஷனில் இருந்து பொருள் வாங்குவேன். அப்படி அப்படியே பண்ணும்போது நம்ம வீட்டில் கடன் இருக்காது. இன்றைக்கி இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் கடனில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய ஐடியாவெல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். யார்கிட்டேயுமே கையேந்தி நிற்கணும், வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி தான் வாழணும் அப்படின்னு நினைக்காதீங்க. வீடியோ பிடிச்சா லைக் போட்டுட்டு போங்க. பாய்.